நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌசௌ பொரியலுங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆயிலுங்க. ஆயில் நல்லா காயிட்டாங்க. காஞ்ச அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகுங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்புங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. மிதமான தீ வச்சு வறுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கலர் மாறுது. இப்போ வந்து ஒரு ரெண்டு பெரிய பல் பூண்டுங்க, அதை பொடிசாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இப்போ வந்து நான் சின்ன சைஸ் வெங்காயம், சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. உங்கள்கிட்ட எந்த வெங்காயம் இருக்குதோ அதை சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. சாம்பார் வெங்காயம் சீக்கிரம் வந்து வதங்கிடுங்க. அதனால் சின்ன கொஞ்ச நேரம் வதக்கினா போதுங்க, ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். நான் ஒரு சவுச்சவு எடுத்துருக்கேங்க. ஒரு இரநூறு கிராம் இருக்குங்க. அதை தோல் சீவிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி அலசி எடுத்துக்கலாங்க. அது வந்து இது கூட இப்போ சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தோல் எல்லாம் நான் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாங்க. இதில் மஞ்சத்தூள்லாம் சேர்க்க வேணாங்க. உங்கள் விருப்பங்க, வேணும்னா சேர்த்துங்க. நான் வந்து மஞ்சத்தூள்லாம் ஆட் பண்ணல. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. காய் வந்து வெந்து வந்துடும். இது வெந்து வரட்டங்க. நம்ம வந்து இப்போது தேங்காய் அரை மூடி பொடிசாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாங்க. உங்களுக்கு காரம் தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகங்க. இதை சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், காய் வந்து பாதி வெந்து வந்துடுதுங்க. தண்ணி நிறைய சேர்க்க வேணாங்க. ஃபஸ்ட்டில் விட்ட தண்ணியே போதுங்க. அதுலேயே காய் வெந்துடும். சீரகம்லாம் சேர்க்கும்போது ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் துருவலை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாங்க. சௌசௌ பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதனோட அளவு எல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. உங்களுக்கு தேவைன்னாக்கா அதை பார்த்துக்குங்க. எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போ பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சௌசௌ பொரியலும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. சௌசௌ பொரியல் ரெடிங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.